ஆடி அடங்கி ஒளி அனுபவத்தை ஓதி உணர்ந்து உயிருக்குள் அமரமாகும் தவம். ஒளியே உலகம், ஒளி மையமே அண்ட சராசரம் என்ற ஞானப் பெருமிதத்தில் உள்ளுக்குள் உருகும் உயிரின் கசிவு. சகலமும் சித்தி பெறும் என்ற ஞான வேட்கை. மீண்டும் மீண்டும் உலகம் மீண்டு வர முழங்கும் ஒளியின் தயவு. பிறவி பயன் காட்டும் ஒளி மையத்தின் கருணை. தியானத்தில் அமர்ந்து இறைமையை உணர்ந்த பூரிப்பில் இறைவன் படைத்த உலகிற்கு தொண்டு செய்யுங்கள். சகலமும் சித்தி பெறும். உங்கள் அனுபவம் அனைவருக்கும் வாய்க்க ஆற்றுப்படுத்துங்கள். சகலமும் சித்தி பெறும். ஞான தானம் செய்ய தியானம் செய்யுங்கள். சகலமும் சித்தி பெறும்.
சிவமயம் என்கின்ற ஒளிமையம் அறிந்தால் சகலமும் சித்தி பெறும். தவநிலை ஒளிர்விடும் தத்துவம் உணர்ந்தால் சகலமும் சித்தி பெறும். மரணத்தை வெல்கின்ற மணியிடை அமர்ந்தால் சகலமும் சித்தி பெறும். கரணத்தை ஆண்டிடும் கண்மணிக் கனலால் சகலமும் சித்தி பெறும். சுழிமுனையாகிய ஈஸ்வர தேகத்தால் சகலமும் சித்தி பெறும். சுய உணர்வாகிய ஜோதியின் காட்சியில் சகலமும் சித்தி பெறும். பிரணவமை மூலத்து வான்மணி காண்கையில் சகலமும் சித்தி பெறும். பிறவா இரவா பேரொளி அடைந்திட சகலமும் சித்தி பெறும். ஆழ்நிலை தியானத்துள் அமர்கின்ற வேளையில் சகலமும் சித்தி பெறும். ஊழ்வினை தீர்க்கின்ற உணர்வினை குரு தர சகலமும் சித்தி பெறும். ஈசனை தேகத்துள் காண்கின்ற நாழிகை சகலமும் சித்தி பெறும். ஈருளி பீடத்து ஈடற்ற மகிமையில் சகலமும் சித்தி பெறும். சூலமும் உடுக்கையும் எதுவென அறிந்தால் சகலமும் சித்தி பெறும். சூட்சும தத்துவ சூத்திரம் தெளிந்தால் சகலமும் சித்தி பெறும். லிங்கமும் வில்வமும் உயிரென உணர்ந்தால் சகலமும் சித்தி பெறும். தங்கமென்றொளிவிடும் திருவடி தீட்சையில் சகலமும் சித்தி பெறும்.
பூட்டிடை உலவிடும் கூர்நெறி அறிந்தால் சகலமும் சித்தி பெறும். காட்டிய செம்பொருள் காலடி கிடந்தால் சகலமும் சித்தி பெறும். ஆணவம் கர்மம் மாயைகள் தீர்ந்தால் சகலமும் சித்தி பெறும். அவைகளை தீர்க்கின்ற சிவமணி உறவால் சகலமும் சித்தி பெறும். சகலமும் சித்தி பெறும். சகலமும் சித்தி பெறும். சகலமும் சித்தி பெறும். சகலமும் சித்தி பெறும்.
உலக ஒளி மையம் என்பது ஒரு இயக்கத்தின் பெயர் அல்ல. இறை உணர்வு என்று சொல்லக்கூடிய பேரின்ப அனுபவத்தின் செயல் நிரூபணையான தீட்சை என்ற பிரம்மோபதேசத்தின் பூரணமயமான வெளிப்பாடாகும். இதைத்தான் உடம்பினை பெற்ற பயனாவதெல்லாம் உடம்பினுக்குள் உத்தமனைக்கான் என்று அருள் வளர் தமிழ் மொழிந்த ஔவை பிராட்டி அவர்கள் ஞான மொழியாக பேசியுள்ளார்கள். இது மட்டுமா? வலம் இடமாய் மாறி நின்ற மதிரவியை விலகாது அடியில் நிற்பின் வீடு என்றும், உலகில் அறிந்தோர் ஒரு நாளும் மாலார் பல நினைவை விட்டு நீ பார் என்றும், நேத்திரத்தை காகம் போல் நிச்சயமாய் காக்க ஆத்துமத்தில் ஆனந்தமாம் என்றும் காக்கபூசண்டர் சாட்சி புனைந்துள்ளார்கள். இது மட்டுமல்ல, அரியதோர் நமச்சிவாயம் ஆதி அந்தமானதுள் ஆறிரண்டு நூறு தேவர் அன்றுரைத்த மந்திரம், சுரியதோர் எழுத்தை உண்ணி சொல்லுவேன் சிவவாக்கியம், தோஷதோஷ மாய்கைகள் தூர தூர ஓடுமே, கரியதோர் முகத்தை ஒத்த கற்பகத்தை கைதொழ கலைகள் நூல்கள் ஞானமும் கருத்தில் வந்துதிக்குமே என்றும், பண்டு நான் பறித்தெடுத்த பன்மலர்கள் எத்தனை, பாழிலே ஜபித்துவிட்ட மந்திரங்கள் எத்தனை, சண்டியாய் படித்தெறிந்த சமய நூல்கள் எத்தனை, சாமி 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 என்று தண்டனிட்டதெத்தனை, மிண்டராய் திரிந்தபோது இறைத்த நீர்கள் எத்தனை, மீளவும் சிவாலயங்கள் சூழ வந்ததெத்தனை, அண்டர்கோன் இருப்பிடம் அறிந்து உணர்ந்த ஞானிகள் கண்ட கோவில் தெய்வம் என்று கையெடுப்பதில்லையே என்று அறிந்து உணர்ந்த ஆதிப் பொருளை அறிமுகப்படுத்தி ஆற்றலோடு பேசியுள்ளார் ஞான பெருந்தகையாளர் சிவவாக்கியர்.
இன்னும் வெட்டாத சக்கரம், பேசாத மந்திரம், வேறு ஒருவருக்கு எட்டாத புஷ்பம், இறையாத தீர்த்தம், இனி முடிந்து கட்டாத லிங்கம், கருதாத நெஞ்சம், கருத்தின் உள்ளே முட்டாத பூஜையன்றோ என் குருநாதன் மொழிந்ததுவே என்று குருவின் திருமகிமையை வெளிப்படுத்தி தான் உணர்ந்த ஒளி மையத்தை பரிபாஷையால் விளக்கியுள்ளார் பட்டினத்து சுவாமிகள். இப்படி 18 சித்தர்களும் முத்தர்களும் சாட்சி கூறிய மூலக் கருப்பொருள்தான் உலக ஒளி மையம். இதை உணர்த்தி ஒளி தரிசனம் காண உங்களை தூண்டுவதே இந்த இசை பெட்டகத்தின் அருள் வளர் திருப்பணி. தெரிந்த இசை, தெரிந்து கொள்ள வேண்டிய வரிகள், ஒவ்வொரு அக்ஷரத்திற்குள்ளும் ஆதியின் அர்த்தம் வெளிப்பட்டு முன்னோர்கள் முன்மொழிந்ததை மீண்டும் வழிமொழிந்திருக்கிறது ஒளி தரிசனம். பிராப்த வினை விடிந்து புண்ணியமான பூரணத்தை அனுபவிக்க பிரார்த்தனை செய்யுங்கள். முழுமை பெற எதையும் எதனோடும் ஒப்பிட்டு பார்க்காதீர்கள். எப்பொழுதும் பணிவோடு இருக்க பழகுங்கள். நம்பிக்கை கொள்ளுங்கள். உங்கள் பதிவுகளில் அடிமையாகாதீர்கள். மூல இயல்பை உணருங்கள். இதுதான் அறிவு என்று முடிவு சொல்லாதீர்கள். அவசரப்படாதீர்கள். சிலவற்றை தள்ளி போடுங்கள், சிலவற்றை தவிர்க்க பாருங்கள். ஒவ்வொரு நொடியையும் இயற்கையோடு அனுபவியுங்கள். மேற்சொன்னவைகளை நான் தான் செய்கிறேன் என்று எண்ணாதீர்கள். இந்த உணர்வோடும் உறுத்தலோடும் ஞான சர்க்குருவின் திருமுகமாய் ஒளி மையம் அறிந்தவர்கள் வாழப் பழகுங்கள். அறியப் போகிறவர்கள் நம்பிக்கையோடு தொண்டு செய்யுங்கள். தொழில் நலம் கருதியும் பொய் பேசாதிருங்கள். புறம் கூறாதிருங்கள். முடிந்தவரை உதவுங்கள். இரக்கத்தோடு இருக்க பழகுங்கள். பொறாமையின் வேரையும் ஆசையின் வேரையும் அறுக்க பாருங்கள். சகலமும் சித்தி பெறும். தியானம் என்பது நினைத்தல் என பொருள்படும். அப்படி நினைக்க வேண்டியதை முறையாக நினைக்கும் பொழுது நினைப்பு சுத்தமாகும். நினைப்பு சுத்தமானால் நினைப்பின் வியாபகத்தால், அதாவது பரவும் தன்மையால் எண்ணம் சுத்தமாகும்.
எண்ணம் சுத்தமானால் எண்ணங்களால் உருவான மனம் சுத்தமாகும். மனம் சுத்தமானால் மனதை மையப்படுத்தி விரிவடையும் அறிவும் வாக்கும் ஒழுக்கமும் சுத்தமாகும். அறிவு சுத்தமானால் அறிவு சார்ந்த முக்குணங்களும் உடலும் உடலின் எல்லா உறுப்புகளும் நோயற்ற பரிபக்குவ பூரண நிலையடைந்து உடற்கூறு சுத்தமாகும். தனி மனித உடல் சுத்தமானால் உடலைச் சுற்றியுள்ள சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் பிரதிபலிக்கும் ஜாதி மத இன பிரிவினைகள் அகன்று உலகம் சுத்தமாகும். உலகம் சுத்தமானால் எல்லோர்க்கும் எல்லாம் என்ற ஆனந்த அற்புதம் உண்டாகி ஆத்மா சுத்தமாகும். ஆத்மா சுத்தமானால் மும்மல மாயைகள் மூன்று வித கர்மங்கள் நீங்கி இறை ஞான ஒளி பிரகாசித்து அண்ட சராசர ஈரேழு 14 புவனங்களும் நட்சத்திர வான மண்டலங்களும் கிரகங்களும் பிரபஞ்ச பேரியக்க ஒளியும் ஒலியும் சுத்தமாகும். பிரபஞ்ச பேரியக்க அணு பரிமாண மண்டலம் சுத்தமானால் நாமும் பிரபஞ்சமும் ஒன்றிற்குள் ஒன்றான அனுபவ ஞானம் ஏற்பட்டு சாந்தியும் சமாதானமும் உண்டாகி ஸ்தூல சூக்ஷ்ம காரண மகா காரண தேகங்கள் சுத்தமாகும். மகா காரண தேகம் சுத்தமானால் பஞ்ச கோஷங்களை கடந்து ஆறு ஆதாரங்களுள் வசிக்கும் ஜீவனாய் சுடர்கின்ற சிவ ஒளியை தரிசித்து இறை உணர்வோடு இரண்டரக் கலந்து பிறவி பயனை அனுபவிக்கலாம். பிறவி பயன் பெற தியானம் செய்யுங்கள். உலக ஒளி மையம் வழியாக ஒளி தரிசனம் உணர ஞான சர்க்குரு வாய்க்கின்ற வரை ஒளி வளர் திருவெளியீட்டை மீண்டும் கேளுங்கள், மீண்டும் மீண்டும் கேளுங்கள், மீண்டு வரக் கேளுங்கள்.
சகலமும் சித்தி பெறும், சகலமும் சித்தி பெறும்.